சில நேரங்களில் அடிக்கடி பிரச்சனை வந்துட்டே இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனை எப்படி வருதுன்னே தெரியல, ஒன்று மாற்றி ஒன்று வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம மனசில் தோன்றது என்னென்னா, யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்க, ஏதோ எங்களுக்கு பண்ணி வச்சுட்டாங்க, அப்படி தான் நம்ம யோசிப்போம். இந்த நேரத்தில் நம்ம மனம் தளராமல் இறை வழிபாட்டில் மனதை செலுத்தி நல்ல முறையில் வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக நமக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்குங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, கடவுளை மறந்துடுவோம், இறைவனை மறந்துடுவோம். சில பேரெல்லாம் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம், என்னென்னு, கடவுள் இருக்கானானே எனக்கு நம்பிக்கை இல்லை, நான்லாம் இப்போ கோவிலுக்கே போகிறதில்ல, எனக்கு வர்ற துன்பத்திற்கு நான் கோவிலுக்கே போகிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிகவும் தவறான ஒரு கருத்துங்க. பிரச்சனை வருது, துன்பம் வருது அப்படிங்கிறப்ப நம்ம இறைவனுடைய திருப்பாதத்தை இறுக பற்றி இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு நீ தான் எனக்கு வழி பண்ணணும் முருகா, சிவபெருமானே, அம்மனே அப்படின்னு ஏதோ ஒரு தெய்வத்தை இறுக பற்றிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அதிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்குங்க.